அழிந்து வரும் இயற்கை அன்னையை காக்க விடியலின் பிம்பங்களாய் எழுச்சி பேரணியில் பசுமை பயணத்தை நோக்கிய பாதையில் மூச்சடக்கி முத்து குளிப்பது போல் பேச்சடக்கி வீர பயணம் மேற்கொள்ளும் இவ்விளைய சமுதாயத்தை கோல் கொண்டு கோலோச்சி சென்று வா எங்கள் வீர தமிழினமே, வெற்றியோடு மீண்டு வா எங்களின் புகழ் இனமே. மகிழ்வோடு இறை ஆசிரியரோடு வழி அனுப்புகிறோம். இயற்கையை மறுவாசிப்புக்கு உட்படுத்தாமல் அதனை சீரமைக்கும் சிந்தனைக்குள் இறங்குவோம். யாரோ ஒருவர் ஏர்பிடித்தார், உழுதார், விதைத்தார், அறுவடை செய்தார். யாரோ ஒரு வழிபோக்கன் மரத்தை நட்டான். எவனோ ஒருவர் கருணையின் அடிப்படையில் நீர் ஊற்றினான். எதையும் செய்யாத நான் இன்று மரத்தடியில் நின்று பழம் சாப்பிடுகிறேன், இது நியாயமா என்ற கேள்விக்குரிய இதயத்தில் பதித்தவர்களாய் யாரோ ஒருவர் என்று போகாமல் எண்ணாமல் என்னால் இயற்கை பேணப்படும் என்று இயற்கையின் வசந்தத்தின் பட்டாடையை உடுத்தி நாம் ஒவ்வொருவரும் ஆழ்ந்த தொடர்புள்ளிகளோடு இறங்குவோம் இவ்வெற்றியின் களத்தில் என்று கூறி உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று இடம் சார்கிறேன்.
இடத்துல ஒரு சகோதரி சொன்னார், எல்லாரும் சொல்றாங்க மரம் நடு மரம் நடுன்னு, சொல்ற நேரத்துல அதை நட்டிருந்தா கூட இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அத்தனையும் மரங்களாக மாறி இருக்கிறோம். இப்ப இந்த பசுமை பயணத்துல மாத்திரம் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இதனுடைய நோக்கம் என்ன என்பதை நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் தான் அந்த பசுமை பயணத்தை பசுமையாக மாற்ற முடியும். நிச்சயமாக அரசின் திட்டங்கள் இதனை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா இல்லை, நிச்சயமாக இல்லை. அரசு திட்டமிடலாம், அல்லது நம்முடைய ஊர்ல அல்லது நம்முடைய மதம் அல்லது நம்முடைய பேச்சு இல்ல இதெல்லாம் மாற்றம் கொண்டு வர முடியுமா என்றால் நிச்சயமாக மாற்றம் கொண்டு வர முடியாது. மாற்றம் எங்கிருந்து நிகழ வேண்டும்? மாற்றம் என்னிலிருந்து தான் நிகழ வேண்டும். இந்த பொறுப்புணர்வை எடுத்துக்கொள்வதற்கான ஒரு பயணம் தான் இது, இந்த பசுமை பயணம். ஒவ்வொருவரும் இந்த இயற்கையை காப்பது என்னுடைய கடமை, என் தனிப்பட்ட கடமை. இந்த இயற்கை எனக்கு சொந்தம், இதனை பாதுகாப்பதை என்னுடைய தலைமுறைக்கு பாதுகாத்து விட்டு செல்வது என்னுடைய தலைமுறைக்கு நான் செய்ய வேண்டிய கடமை என்று உணர்ந்தால் ஒழிய இதனை இயற்கை பாதுகாப்பு என்பது ஒரு பேச்சாகத்தான் நின்றுவிடும் இல்லையா? அதான் சொன்னாங்க அன்றைக்கு குழந்தைகள் அழகாக பேச்சு போட்டிக்கெல்லாம் தயார் பண்றாங்க. நம்ம இயற்கையை பற்றியெல்லாம் நிறைய பேசுறோம் இல்லையா? பேச்சு போட்டிகளை தயார் செய்கின்ற குழந்தைகளுக்கு நம்முடைய கையில என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வாட்டர் பாட்டில் வச்சிருக்கிறாங்க. என்ன வாட்டர் பாட்டில்? இங்கே நம்ம பெருமளவில் விற்கப்படுகின்ற வாட்டர் பாட்டில். அந்த வாட்டர் பாட்டில் தான் இந்த சுற்றுச்சூழலை மிக அதிகமாக கெடுக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலும் கூட அதுக்கு என்ன மாற்று என்று கேட்பதில்லை. நாம் வாட்டர் பாட்டில் ஒரு காலத்துல வாட்டர் பாட்டிலே தண்ணி குடிச்சோம் இல்லையே. ஒரு இந்த மாதிரியான மீட்டிங்க்கு போகும்போது ஆங்காங்கே ஆங்காங்கே தண்ணீர் வைத்திருப்பார்கள். அந்த தண்ணியை போய் நம்ம தமிழர்களை போய் எடுத்து குடிக்கலையா? நாம் நல்லா தானே இருந்தோம். இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கிற இடத்தில் கொண்டு வந்து பாட்டில கொடுக்கணும். அதுல பாதி பாட்டில குடிச்சிட்டு மீதி பாட்டில தூக்கி எறிஞ்சு நம்ம இங்கிருந்து கலைந்து செல்கின்ற போது இந்த இடமெல்லாம் குப்பையா இருக்கும். நான் பார்த்துட்டே இருந்தேன். நம்முடைய நண்பர்கள் எல்லாம் இந்த இதை கொடுத்தாங்க, ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருந்தாங்க. இதை குடித்து விட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம எல்லாம் போட்டுட்டு போயிடுவோம். நம்ம எல்லாம் இயற்கையை பாதுகாக்க வந்தவர்கள், அப்படித்தானே? பொறுப்புணர்வு என்பது என்னிலிருந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். அதுதான். ஆக இந்த பசுமை பயணம் என்பது ஒரு பயணம் அல்ல, இது ஒரு இயக்கம். இதை இயக்கமாக்க வேண்டும். நான் முதல்ல கன்வின்ஸ்ட் ஆகணும். என்னுடைய வாழ்க்கையில் நான் எதை எதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு தனிப்பட்ட வாழ்வில் நான் அப்படிப்பட்ட ஒரு உறுதிமொழியை எடுத்து என்னுடைய குடும்பத்தில் அந்த உறுதிமொழியை செயலாக்கி அதிலிருந்து என்னுடைய சமூகத்தில், என்னுடைய ஊரில், என்னுடைய கிராமத்தில், என்னுடைய நகரத்தில் அதனை நான் விரிவுபடுத்த வேண்டும். ஒருவேளை நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறதெல்லாம் கிறிஸ்டியன் சிஸ்டர்னு சொல்லலாம். நான் நிச்சயமாக இதில் பங்கு கொள்வது ஒரு கிறிஸ்டியன் சிஸ்டரா இல்லை. ஏனென்றால் நான் இந்த பூமியின் காற்றை சுவாசிக்கிறேன். எனக்கு காற்று தர்றது இந்த பூமி தான். இந்த காற்று இல்லைன்னா நான் இல்லை. இந்த பூமியின் சாப்பாட்டை சாப்பிடுகிறேன். இந்த சாப்பாடு இல்லைன்னா நான் பேச முடியாது, நான் வாழ முடியாது. அப்படிப்பட்ட எனக்கு காற்றும் உணவும் நீரும் தந்து என்னை காக்கின்ற இந்த பூமிக்கு எனக்கு ஒரு கடமை இருக்கிறது. அதுக்கு தான் நிக்கிறோம். நீங்க எல்லாருமே அப்படிதான். அதனால நம்ம எந்த மதத்தையும் சார்ந்தவர்கள் அல்ல, எந்த இனத்தையும் சார்ந்தவர்கள் அல்ல, எந்த மொழியையும் கூட சார்ந்தவர்கள் அல்ல. அப்படி சொல்லும்போது அழகா தூய தமிழ்ல பேசினாங்க. நான் ரொம்ப ரசிச்சேன். ஏன்னா தமிழ் ரொம்ப பிடிக்கும். அதனால தூய அழகான தமிழில் இங்க எனக்கு தெரியும், நாகர்கோயில் கன்னியாகுமரியில் இருக்கிறவர்கள் எல்லாம் நிச்சயமா ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் தீவிரமாக செய்வார்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால அவங்களுடைய தமிழை நான் குறைக்கவில்லை. இருந்தாலும் தமிழராக கூட நாம் இதில் இறங்கவில்லை, மனிதராக மட்டுமே இறங்குகிறோம். அதுவும் மனிதராக கூட இல்லை, இந்த பிரபஞ்ச ஜீவிகளாக இருக்கிறோம். ஏன்னா மனுஷனும் சுவாசிக்கிறான், மிருகங்களும் சுவாசிக்குது, இந்த உலகத்துல உள்ள எல்லாமே சுவாசிக்குது. அப்படி இருக்கும்போது ஜீவராசியாகத்தான் நாம் இதில் இந்த பயணத்தில் பங்கு கொள்கிறோம். அதனால நம்ம எல்லாரும் இதுல யாருமே கலந்து கொள்ள முடியாது என்று சொல்வதற்கு இல்லை. அப்படி அனைவருமே இதில் கலந்து கொண்டோம் என்றால் இதனை ஒரு மாபெரும் இயக்கமாக்க முடியும். இது ஒரு பசுமை என்பது ஒரு இயக்கமாக வேண்டும்.
பசுமை என்பது ஒரு புரட்சியாக வேண்டும். நம்முடைய கிராமத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய ஊரில், நம்முடைய சமூகத்தில், தெருக்களில், எல்லா இடங்களிலும் அது இயக்கமாக மாறினால்தான் இந்த பூமியை நாம் அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்ல முடியும். நிச்சயமாக இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கின்ற செய்திகளை எல்லாம் பார்க்கின்ற போது பேராபத்தாக இருக்கிறது. நாம் விளையாடிய, நாம் நடமாடிய, நமக்கு உணவூட்டிய இந்த பூமியை நாம் தொலைத்து விடுவோமோ என்ற அச்சம் இருக்கிறது. அதனால் தான் நாம் ஒன்றாக கூடியிருக்கிறோம். எனவே இந்த பசுமை பயணம் என்பது ஏதோ வேற எதுக்கும் இல்லை, இதற்காக மட்டும்தான். எனவே நீங்கள் இங்க நிறைய பேர் வந்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் இதனை ஒரு இயக்கமாக மாற்றுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும்.
இந்த மண்ணை காப்பதற்கு நம்ம எல்லாருக்குமே பங்கு இருக்கு அப்படிங்கிறத அழகா விதைச்சு விட்டுட்டு போயிருக்கிறாங்க.
மாலத்தீவு நாட்டுல மொத்தம் 4 லட்சம் பேர் தான். ஆனா அந்த நாட்டுல வாழக்கூடிய 200 தீவுகள்ல அத்தனை பேரும் இடம் எங்க வாங்கப்படுங்கன்னா இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் நாடுகள்ல இடத்தை வாங்கி போட்டாச்சு. இந்த மாலத்தீவுல நம்ம சுற்றுலா போக முடியாது. அதே மாதிரி துவாலி என்று சொல்லக்கூடிய தீவு நாடும் இதே மாதிரி வேற வேற நாடுகள்ல இடத்தை வாங்கி போட்டிருக்கு. இன்னும் 10 வருஷத்துல இந்த புவியினுடைய வெப்பநிலையை கட்டுப்படுத்தவே முடியாது என்று போடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் கடல் மட்டம் 1 சென்டிமீட்டர் அளவு, 2 சென்டிமீட்டர் அளவு இந்த 2070 ஆண்டிற்குள் நம்முடைய கன்னியாகுமரி கடற்கரை இருக்குமா அப்படின்னு தெரியல. எப்போ 2070 ஆண்டிற்குள்ளாக கன்னியாகுமரி கடற்கரை என்ற ஒன்று இருக்காது. குறிப்பாக கடியப்பட்டினம் மட்டும் தப்பிச்சிரும். காரணம், அவங்க 42 மீட்டருக்கு மேல இருக்கிறாங்க. மற்ற கடற்கரை நகரங்கள் எல்லாமே 5, 10, 15 மீட்டருக்கு மேல மட்டும்தான் இருக்கிறாங்க. 2070 ஆண்டிற்கு உள்ளாக கன்னியாகுமரி கடற்கரையில் உள்ள ஏறக்குறைய 25க்கு மேற்பட்ட ஊர்கள் காலி செய்ய வேண்டிய நேரிடும். கடல் ஒட்டுமொத்தமாக உள்வாங்கும். நீங்க போட்டிருக்கக்கூடிய harbour, Muttam harbour, Kanyakumari harbour, Colachel harbour, Thengapattanam ஹார்பர்லாம் சுக்கு நூறா போகும். கடல் அலையினுடைய உயரமும் கடல் மட்டத்தினுடைய உயரமும் நம்ம எல்லாவற்றையும் நம்முடைய வளர்ச்சி பணிகளை ஒட்டுமொத்தமாக உடைக்கப் போகிறது. காரணம், புவியினுடைய வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம என்ன கேட்கிறோம்? கன்னியாகுமரி மாவட்டத்தில புற்றுநோய் வேண்டாம் என்று கேட்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? எங்களுக்கு அணுக்கனிம சுரங்கத்தை தான் வேணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆழ்கடல்ல ஹைட்ரோ கார்பன் வாயு திட்டம் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம். கடலை அழிக்காதீர்கள் என்று சொல்லுகின்றோம். ஆனா திரும்ப திரும்ப என்ன செய்யறீங்க? ஆழ்கடல் தான் எங்களுக்கு வேணும், இங்கதான் எண்ணெய் எரிவாயு தோண்டுவோம் என்று சொல்லுகிறீர்கள். தூய காற்றுக்காக நாங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? 2021 ஆண்டு மட்டும் அசுத்தமடைந்த காற்றினால் 81 லட்சம் மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள். எப்போ? 2021 ஆண்டுல மட்டும்.
தூய காற்றுக்கு வழி இல்லை, தூய நீருக்கு வழி இல்லை, தூய இருப்பிடத்திற்கு வழி இல்லை, கடற்கரைக்கு வழி இல்லை. ஒவ்வொரு வினாடியும் 22 கால்பந்து மைதானங்கள் அளவிற்கு காடுகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு வினாடிக்கு 22 கால்பந்து மைதானங்கள் அப்படின்னா யோசித்து பாருங்க, எத்தனை லட்சம் காடுகள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன ஒவ்வொரு வினாடி. ஒரு வினாடியில் கடலிலே வந்து 3 பங்கு கால்பந்து மைதானம் அளவிற்கு உயிரினங்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இப்ப கடல்ல எத்தனை வகையான பல்லுயிர் பெருக்கம் குறைந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்களா, டிவியில பாத்திருக்கீங்க இல்லையா, எத்தனை திமிங்கலங்கள் கரை ஒதுங்கின செய்தி பார்த்திருக்கீங்க இல்லையா? எத்தனை திமிங்கலங்கள் செத்து கரை ஒதுங்கி கொண்டிருக்கின்றன. நம்முடைய மீன்பிடி முறையும் அந்நிய கடற்படையினுடைய அட்டூழியமும் நம்முடைய கடற்கரையை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நம்ம என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம்? தூய காற்று கொடுங்க. நீங்க என்ன பேசுறீங்க? நாங்க 5G தாரோம் அப்படின்னு சொல்றீங்க. நாங்க என்ன பண்றோம்? புற்றுநோய் இல்ல கன்னியாகுமரி அப்படின்னு பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல, அந்த கடற்பரப்பை தோண்டி அணுக்கதிர்வீச்சுகளை எடுக்க போகின்றீர்கள். தூய்மையான வாழ்க்கை முறைக்கு வித்திடாத வளர்ச்சி நாங்கள் வெறுக்கின்றோம். யோசித்து பாருங்க, நாங்கள் எங்கள் தலைமுறைக்கு புதிய சமூகத்தை விட்டு படைக்க வேண்டும் என்று சொல்கின்றோம். ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய கடலை விட்டு வேண்டும் என்று சொல்லுகின்றோம். 2 ஆக்சிஜன் என்ன நீங்க சுவாசிக்கிறீங்கல்ல, 2 ஆக்சிஜன், அதுல ஒரு ஆக்சிஜன் எங்கிருந்து வருது? 2 ஆக்சிஜன் சுவாசிக்கிறீங்க இல்லையா, ஒரு ஆக்சிஜன் எங்கிருந்து வருது? கடல்ல இருந்து வருது. 50 விழுக்காடு ஆக்சிஜன் கடல்ல இருந்து வருது. கடலை அழிச்சிட்டு எங்க போக போறோம்? ஒரு ஆக்சிஜன் இல்லாம சாகிறதுக்கா? நம்முடைய 10 வருஷத்துக்கு பிறகு நம்முடைய ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஸ்கூல்ல உட்கார முடியாது. காரணம் வெயில், வெப்பச்சலனம். இந்தியாவில வெப்பச்சலனம், அரபிக்கடல்ல பெரும் புயல், கலிபோர்னியாவில காட்டுத்தீ, ஐரோப்பாவில பெரும் வெள்ளம், தென் அமெரிக்காவில வறட்சி, இந்திய பெருங்கடல வெப்ப தொட்டியாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வளர்ச்சியை நாங்கள் வெறுக்கின்றோம். நீங்கள் முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக எதை யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? கார்பரேட்டினுடைய முதலாளிகளுடைய லாப வேட்டைக்காக இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வளங்களையும் சுரண்டி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் என்ன கேட்கிறோம்? நல்ல இளநீர், நல்ல மோர், நல்ல பழச்சாறு. நீங்கள் எதை ஒப்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? பெப்சி, கோக்கு, மிரிண்டா, செவனப்பு. ஒரு லிட்டர் பெப்சி செய்வதற்கு நீங்க 7 லிட்டர் தூய குடிநீரை மாசுபடுத்த வேண்டியிருக்கிறது. ஒரு கார் செய்வதற்கு 40 லட்சம் தண்ணீர் தேவைப்படுகிறது ஒரு கார் செய்வதற்கு. அப்ப நம்ம ஊர்களில் எத்தனை கார் இருக்கிறது, எத்தனை வகையான வளங்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று யோசித்து பாருங்கள். நல்ல காற்று, நல்ல குடிநீர், நல்ல கடல், நல்ல கடற்கரை, நல்ல மலைகள், நல்ல இருப்பிடங்கள், நல்ல காடுகளை நாங்கள் வேண்டும் என்று கேட்கிறோம். நீங்கள் எல்லாவற்றையும் அழித்து நிலக்கரி அணுமின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள், பாக்சைட் நிலையங்கள் என்று ஒட்டுமொத்தமாக கடலையும் காடுகளையும் மலைகளையும் சூறையாடி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கெல்லாம் வெளியே வந்து வரப்போகின்றோம். 10 வருஷத்துக்கு பிறகு நாங்கெல்லாம் வெளியே வந்து காத்து கிடப்போம். நம்முடைய பிள்ளைங்க வந்து பேக்ல ஆக்சிஜனை சுமந்து கொண்டு போவார்கள்.
இங்க பெட்ரோல் பங்க் இருக்கு இல்லையா? பெட்ரோல் பங்க் இதுல இருக்கு இல்லையா? அடுத்த 5 வருஷத்துல பெட்ரோல் பங்க் இருக்காது. என்ன இருக்கும்? ஆக்சிஜன் நிலையம் இருக்கும். நம்ம போய் அங்க போய் 10 நிமிஷம் உட்கார்ந்து ஆக்சிஜனை பேக்ல வாங்கி கொண்டு போயிட்டு ஸ்கூல்ல வீடுகள்ல போய் ஒரு பல நாட்கள் வாழலாம். இப்படித்தான் நம்முடைய நிலைமை இருக்க போகிறது. 2050 ஆண்டுக்குள் நாம் நம்முடைய பூமியுடைய வெப்பநிலையை 1.5 டிகிரி செல்சியஸுக்குள் கட்டுப்படுத்தவில்லை என்றால் மனித இனம் பேரழிவை நோக்கி நகரும். நாம் 6வது பேரழிவு இருக்கின்றோம். 5 பேரழிவு ஏற்கனவே நிகழ்ந்து விட்டது. 6வது பேரழிவை நாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறோம். பனிப்பாறை உருகி கொண்டிருக்கிறது. இமயமலை திபெத்திய பீடபூமியிலே பனிப்பாறை உருகினால் நமக்கு தென்மேற்கு பருவமழை கிடையாது, வடகிழக்கு பருவமழை கிடையாது. அப்படி பருவமழை தவறினால் உற்பத்தி இருக்காது. உற்பத்தி இல்லை என்றால் அரிசி சாப்பிட முடியாது. அரிசி இல்லை என்றால் விவசாயிகளும் மீனவர்களும் ஒட்டுமொத்தமாக வெளியேற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்ப யோசித்து பாருங்க, எந்த அளவுக்கு நாம் சீரியஸாக இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்க. நம்ம சரியான விழிப்புணர்வோடு பயணித்தோம் என்றால் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் நாம் கேள்விக்குள்ளாக்க நேரிடும். கடலுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மலைகளுக்காக, இந்த சமவெளி மக்களுக்காக, விவசாய நிலங்களுக்காக நாம் போராட வேண்டியிருக்கிறது. நெடுஞ்சாலை உங்களுக்கு தேவை கிடையாது. நெடுஞ்சாலை யாருக்கானது? நெடுஞ்சாலை யாருக்கானது? காப்பீட்டு முதலாளிகளுக்கானது, சரக்குகளை கொண்டு செல்வதற்கானது. எங்களுக்கு தேவை நல்ல சாலை, அவ்வளவுதான். பெரிய பெரிய சாலைகள்லாம் வேண்டாம், பெரிய பெரிய மேம்பாலங்கள் வேண்டாம், பெரிய பெரிய கட்டுமானங்கள் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டியது கிராம தன்னிறைவு பொருளாதாரம், எங்களோடு சேர்ந்த வளர்ச்சி, காப்பீடு சம்பந்தமான வளர்ச்சி அல்ல, பணக்காரர்களுடைய வளர்ச்சி அல்ல. எங்களுக்கு வேண்டியது மக்கள் மைய வளர்ச்சி. கிராமத்தினுடைய தன்னிறைவை பொறுத்துதான் இந்தியாவுடைய வளர்ச்சி தீர்மானிக்கப்படும். எனவே யோசித்து பார்ப்போம், நாம் எந்த வளர்ச்சிகளுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இன்னும் 10 வருஷத்துல அரபிக்கடல்லையோ வங்காள விரிகுடா கடல்லையோ மீனவர்கள் மீன் பிடிக்க போக முடியாது. என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? வள்ளத்துல போனா, படகுல போனா, கட்டுமரத்துல போனா வெப்ப அலையால நம்முடைய மீனவர்கள் செத்து மிதப்பார்கள். அந்த அளவுக்கு வெப்பம் உயரப்போகிறது. 1.5 டிகிரி செல்சியஸ் என்றால் சாதாரண வெப்பம் அல்ல. இப்பொழுது 1.3 டிகிரி செல்சியஸ் இருக்கிறது. 2050 ஆண்டிற்குள் நாம் நிலக்கரி அணு நிலையங்களை மூடவில்லை என்றால், கூடங்குளம் அணுமின் நிலையத்தை மூடவில்லை என்றால், ஹைட்ரோ கார்பன் கிளைகளை மூடவில்லை என்றால் நம்முடைய வெப்பங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. ஒவ்வொரு முறையும் சாலையில் பயணிக்கின்ற ஒரு பெண் குழந்தை செத்து இறக்க நேரிடுகின்ற பொழுது இது என்ன மாதிரியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று யோசிக்க தோன்றும். நீங்க யோசித்து பாருங்க, ஒரு கற்பனை பண்ணி யோசித்து பாருங்க. ஒரு குழந்தை சாலையில போகுது, திடீரென மயக்கம் போட்டு இறந்து போச்சுன்னா என்ன ஆகும்?
காரணம் என்ன? வெயில், வெப்பம், வெப்பச்சலனம். ஒரு விவசாயி வந்து வயல்வெளியில விவசாயம் பண்றான், திடீர்னு செத்து போறான். காரணம் என்ன? வெப்ப அலை. ஒரு மீனவன் மீன்பிடி தொழிலுக்கு போறான், செத்து மிதக்கிறான். காரணம் என்ன? வெப்ப அலை. அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்தில் வாழ வேண்டுமா அல்லது இந்த வளர்ச்சியை எதிர்க்க வேண்டுமா? அரசு மறைமுகமாக பல வளர்ச்சிகளை கொண்டு வரும். ஆனால் ஒவ்வொரு வளர்ச்சியையும் கேள்விக்கு உட்படுத்தி இது எனக்கு தேவையா தேவை இல்லையா என்று யோசிப்பதுதான் பசுமை பொருளாதாரம். எனவே பசுமை பொருளாதாரத்தை காப்போம், கிராம தன்னிறைவை கட்டி எழுப்புவோம், நமக்கு வேண்டிய வளர்ச்சியை அரசாங்கத்திடம் கேட்போம். அரசு கொண்டு வரக்கூடிய அத்தனை வளர்ச்சியையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். எனவே நமக்கான பொருளாதாரம், நமக்கான இருப்பிடங்கள், நமக்கான இயற்கை வாழ்வாதாரங்களை நாம் காக்க வேண்டியது ஒவ்வொரு மாணவனுடைய, ஒவ்வொரு இளைஞருடைய, ஒவ்வொரு சபையினுடைய கடமையாக இருக்கிறது. எனவே தோழமை இயக்கங்கள் அனைத்தும், தோழமை சபைகள் அனைத்தும் நாம் எல்லோரும் இணைந்து இன்னும் வரக்கூடிய காலங்களிலே இயற்கைக்கான திட்டங்களை தீட்டுவோம். இயற்கையை நாம் பாதுகாக்கவில்லை என்றால் இயற்கை நம்மை அழிக்கும். அது நம்மை சமநிலைப்படுத்த அது பல இடங்களை கொண்டு வரும். எனவே இன்னும் இயல்பு வாழ்க்கையானது பேரருக்கு மத்தியில் இருக்க போகிறது. 2024ஆம் ஆண்டு 600க்கும் மேற்பட்ட பெரும் புயல்களும் பெரும் மழைகளும் பெரும் வெள்ளங்களும் ஏற்பட்டன. அதில் 8 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் செத்து போனார்கள், இடம்பெயர்ந்து செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. எனவே நாம் நினைப்பது போல சாதாரண வெப்பச்சலனம் கிடையாது. இந்த அரசுகள் நம்மை கொண்டு கொண்டிருக்கின்றன. அரசுக்கு நாம் எதிர்வினை ஆற்ற வேண்டும், இந்த முதலாளிகளுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும், நம்முடைய இருப்பிடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய கடலை, நம்முடைய மலைகளை, கடற்கரைகளை பாதுகாக்க வேண்டும். எனவே அத்தகைய எண்ணத்தோடு தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
இன்றைக்கு நெகிழி பைகளாலும் புகையாலும் குப்பை கூளங்களாலும் எண்ணற்ற நோய்களால், பல்வேறு நோய்களால் எண்ணற்ற மக்கள் மாண்டு கொண்டிருப்பதை அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் நாம் தவிர்த்து நாம் வெட்டி போட்ட மரங்களையெல்லாம் அந்தந்த இடங்களிலே அடுத்த மரங்கள் செடிகளை வளர்த்து நாம் பூமி தாயை பாதுகாப்போம்.
இந்த தெரு ஓரங்களிலே அந்த ஆற்றங்கரையிலே போடக்கூடிய அந்த வேஸ்ட்டுகள் எல்லாம் அங்கேயே நிற்கக்கூடிய விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், அனைத்தையும் அந்த இடத்திலேயே விரிசி போட்டு அந்த இடத்தையே துர்நாற்றம் வீசியக்கூடிய அளவில் இன்றைக்கு போய் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைகளை மாற்ற வேண்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் முன்னெடுக்க வேண்டும். மக்கும் குப்பை என்றால் சாப்பாட்டு கழிவுகள், இந்த நியூஸ் பேப்பர் கூட நீங்க அதுல போட்டுள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்காத குப்பை, இந்த பிளாஸ்டிக் இருக்கும், இந்த கவர்கள் எல்லாம் வருது, இதெல்லாம் தனியா நீங்க கொடுங்க. வாங்க, எல்லா வசதியும் வச்சிருக்கோம். நாப்கினா இருந்து அதை ஒரு கவர்ல போட்டு கொடுங்க. அது தனியா நாங்க எரியூட்டக்கூடிய மிஷின் என்னைக்கும் வச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு அபாயகரமான குப்பைன்னு அது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். இன்னைக்கு இன்சுலின் அதிக அளவுல போடுறாங்க அப்படின்னா வீட்டுல எல்லாருமே வெளியில வரும்போது பார்த்தோம்னா நல்லா மேக்கப் பண்ணிட்டு வருவாங்க. 3 நேரம் பார்த்தாலும் இன்சுலின் போடக்கூடிய நபர்களும் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனால இந்த இன்சுலின் போடக்கூடிய இன்சுலினை போட்டு முடிச்சாச்சுன்னா அதை ஒரு பையில போட்டு வைங்க.
இந்த வீட்டில் இருக்கக்கூடிய டியூப் லைட்டு, பீங்கான் உடஞ்சதெல்லாம் போட்டு அவங்கக்கிட்ட தனியாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் இதெல்லாம் ஒன்னோட சேர்த்து ஒரே ஒரு நிகழ்வு இருக்க ராமன்புதூர் பகுதியில் நடந்தது. நான் அந்த பகுதியை கடந்த அலுவலகத்துக்கு வருகின்ற போது எங்களுடைய தூய்மை பணியாளர்கள் வண்டியை விட்டுட்டு ஒரு கூட்டமாக அங்கே நின்னாங்க. அப்போ நான் என்னன்னு இறங்கி போய் பார்த்தேன். பார்க்கின்ற போது அந்த ஒரு வீட்டிலேருந்து வாங்கின குப்பையை பிரித்து கொடுக்கல, எல்லா குப்பையும் சேர்த்து கட்டி அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க அதை வண்டியில் கொண்டு வந்து பிரிக்கின்ற போது ஒரு இன்சுலின் போட்ட அந்த சிரிஞ்சு வந்து குத்திட்டு, அந்த ஊசி வந்து உள்ளால குத்திடுச்சு. அந்த அம்மா சொல்லுது, நான் போன உடனே எனக்கு வந்து சுகர் வந்து 390 இருக்குது மேடம், எனக்கு கணவர் கிடையாது, 3 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. உண்மையிலே அதெல்லாம் வந்து மிகவும் ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஒரு நேர உணவுக்காக தான் அந்த வேலையை செய்கிறாங்கிறதையும் நாம் வந்து கொஞ்சம் வந்து சிந்திக்கணும். நம்ம சிந்திக்கிறது மட்டும் இல்லை, நம்முடைய செயல்பாடுகளையும் கொண்டு வரணும். நம்மோட சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் நாம் அதை சொல்லிக் கொடுங்க, அல்லது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைங்க. அப்படி நம்ம கொண்டு வந்தால் மட்டுமே தான் இனி இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வந்து நாம் இனி காப்பாற்ற முடியும்.
கூடவே இருந்து இந்த நிகழ்விற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளோடு இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பாசமிகு துணை மேயர் பெருமதிப்புக்குரிய மேரி பிரின்சி லதா அவர்களுக்கு tamilnadu துறவியர் பேரவையின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள்.